ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ தான். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டு, ஒரு வாரமாச்சும் இருக்கும். ஒரு சில பேர் கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தீங்க, அக்கா லாங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறதே பெரிய வேலையாக இருக்குங்க. அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ஷார்ட் வீடியோ மட்டுமே போடுறது. இனிமேல் வந்து லாங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நேற்று வந்து காலையில் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். லாங் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. அதுக்கப்புறமா கமெண்ட் பார்த்தேன், ஒருத்தவங்க லாங் வீடியோ ரெகுலராக போடுங்கக்கா, உங்கள் லாங் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த கமெண்டை பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் அப்படியே பூஸ்ட் ஆன மாதிரி இருந்தது. நம்ம லாங் வீடியோக்காகவும் வெயிட் பண்ணுற ஆட்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரி எடுக்கலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். காய்கறிகள் இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஃப்ரூட்ஸில் வந்து வாட்டர் மெலன் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்புறம் ரெண்டு மாம்பழம், கொஞ்சம் வாட்டர் ஆப்பிள் வாங்கினோம். வந்த உடனேயே ஒரு பொருளை எங்கே மிஸ் பண்ணனே தெரியல. வெள்ளரிக்காய் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு கிலோ வெள்ளரிக்காய் வாங்கினேன். ஏன்னா இங்கே சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு பார்த்தீங்களா, பயங்கர வெயிலாக இருக்குது. அப்பப்போ இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்லான்னு பார்த்தா அது எப்படி தான் மிஸ் ஆச்சுன்னே தெரியல. எங்கே தான் வச்சோன்னு தெரியல. எப்போவுமே வாங்கி பைக்கில் தான் போடுவோம், காரில் தான் மிஸ் பண்ணிட்டோமான்னு சொல்லிட்டு கார்லையும் போய் தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அப்புறம் ஹஸ்பண்ட்டை கேட்டால் ஹஸ்பண்டு தான் வாங்கி பைக்கில் போட்டேன்னாங்க. எங்கே வச்சாங்கன்னே தெரியல, எங்கேயோ மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு மட்டும் தோணுச்சு. அதுக்கப்புறமா போயிட்டு மார்க்கெட்டு க ஃபஸ்ட்டு காய்கறி கடைக்கு போய் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு அப்படியே ஜெருடாங் மார்க்கெட்டுக்கு தான் போனோம். இந்த நெத்திலி மீன் வந்து கிடச்சிது. நெத்திலி மீன் வந்து க்ளீன் பண்ணி சமைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், ரொம்ப டைம் எடுக்கும். இருந்தாலும் அந்த நெத்திலி மீனை பார்த்துட்டேன்னா எனக்கு மனசே இருக்காது வாங்காமல் வர்றதுக்கு. எப்படினாலும் நம்ம கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணாலும் அதை சமைக்கணும் அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதோட அது கொஞ்சம் வாங்கினோம். அது ஒரு கிலோ ரெண்டு டாலர்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெலை மீன், அதுவுமே நல்லா சீப்பாக கிடச்சிது. வெலை மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு மீன் பெரிய மீன், அதுவே ஏழு டாலர்ன்ற போது ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. அப்புறம் இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து அப்படியே பார்க்கும்போதே அப்படியே அழகாக அப்படியே ஷைனிங்காக இருந்தது கடையில். அதோட அது வந்து ஒரு கிலோ அஞ்சு டாலர்னு சொன்னாங்க. நாங்கள் ஒரு ரெண்டு டாலருக்கு தான் வாங்கினோம். கொஞ்சமாகவே வாங்குவோம் அப்படின்ட்டு. நான் புளிக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். பட் இது நல்லா ஸ்வீட்டாக இருந்தது. அப்படியே நல்ல வாட்டராக இருந்தது. இந்த வெயில் காலத்துக்கு நல்லா இந்த மாதிரி வாட்டரான ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மாம்பழம் வந்து ஆதவோட ஃபேவரெட்டு. மாம்பழம் வாங்கி தந்தாலே தாங்கன்னு ஒரே அடம். அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு மீன் குழம்பு வைக்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். வந்த உடனேயே மாம்பழம்மா கட் பண்ணி தாங்கம்மான்னு தலைவர் கேட்டார். அதோட வந்து கட் பண்ணி கொடுத்துட்ருந்தேன்.
ஆதவுக்கு வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ் தான் அவனுக்கு ரொம்ப ஃபேவரட்டானதே. அது எனக்கு அவன்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். குழந்தைங்கனாலே ஃப்ரூட்ஸ் காய்கறிகள் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் நம்ம சின்ன பிள்ளையிலே நாமளும் அப்படி தான் இருந்திருப்போம். ஆனால் என் பையன் மூத்தவனுக்கு வந்து ஃப்ரூட்ஸும் ரொம்ப பிடிக்கும், வெஜிடபிள்ஸும் ரொம்ப பிடிக்கும். அவன்கிட்ட அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். முகில் அப்படியே ஆப்போசிட்டு. முகிலுக்கு ஃப்ரூட்ஸும் பிடிக்காது, வெஜிடபிள்ஸும் பிடிக்காது. ரொம்ப கம்பல் பண்ணி கொடுக்கணும். ஒரு பிள்ளை அந்த மாதிரி, ஒரு பிள்ளை இந்த மாதிரி. ஸோ முகில்கிட்ட நான் சொல்லுவேன், அண்ணன்ட்ட பார்த்து நீ நிறைய கற்றுக்கணும்டா கற்றுக்கணும்னு. பட் நான் அது சொல்கிற விஷயம் முகிலுக்கு இந்த வயசில் புரியாது. சில நேரம் யோசிப்பேன், கம்பேரிசன் வந்து எப்போவுமே குழந்தைங்கக்கிட்ட இருக்கவே கூடாது. இவனை பார்த்து கற்றுக்கோ, இவனை பார்த்து இந்த விஷயத்த பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு விவரம் தெரிஞ்சோன்னே நம்ம சொல்லவே கூடாது. அப்படி சொன்னோன்னா குழந்தைங்களோட மனசு வந்து எப்படி நினைக்கும்னா, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்க அம்மா, அண்ணனை தான் இப்போ வந்து உயர்வாக வந்து சொல்கிறாங்க, நம்மளை வந்து தாழ்வாக தான் நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து நல்லதும் சொல்ல முடியாது, கெட்டதும் சொல்ல முடியாது. என்ன வந்து நம்ம சொன்னாலுமே அதை தப்பாக தான் எடுக்கிறாங்க. நம்ம வந்து சின்ன வயசில் அப்படி கிடையாது. நம்ம வந்து அம்மா அப்பாங்களுக்கு வந்து ரொம்ப பயப்படுவோம். இப்போ கடைக்கு நம்ம போகிறோன்னு வைங்களேன், ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கித்தாங்கன்னு கேட்குறோம். நம்ம அம்மா அப்பா கிட்ட காசு இருந்துச்சுன்னா வாங்கி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா இல்லை நம்ம இன்னொரு நாள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அடம் பிடிச்சாலுமே வேணும்னு அழுதோன்னா ஒரு அதட்டு அதட்டுவாங்க. உடனே நம்ம அம்மா அப்பாவுக்கு பயந்துக்குருவோம். ஐயோ நம்ம அம்மா அதட்டுறாங்க, அடிச்சிருவாங்க, ஸோ அதனால அவங்க எப்போ வாங்கி கொடுக்குறாங்களே வாங்கிக்கிருவோம் அப்படின்ட்டு தான் நம்ம உள்ள ஜென்ரேஷன், இந்த நைன்டீஸ் எயிட்டிஸ் கிட்ஸ் எல்லாமே இருந்திருப்போம். கண்டிப்பாக நானுமே அப்படி தான் இருந்தேன். ஆனால் இப்போ உள்ள ஜென்ரேஷன் எப்படின்னா, அவங்களுக்கு அந்த பொருள் வேணும்னா அது எந்த இடமா இருந்தாலும் சரி, கடையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அதை அடம் பிடிச்சி எப்படியாச்சும் வாங்கிடணும். அது அதுக்காக நம்ம எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க இப்போ உள்ள ஜென்ரேஷன். எல்லா குழந்தைங்களுமே அது கண்டிப்பாக வேணும்னு. பட் என்னோட மூத்த பிள்ளை அப்படி கிடையாது. அதை வந்து சொன்னால் புரிஞ்சுக்குவான். மேபி அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டானா அப்படின்றனாலயே தெரியல. பட் சின்ன பிள்ளையிலையுமே அவன் அப்படி தான். ரெண்டு வயசுலேருந்தே அப்படி தான். அவன் என்ன சொன்னாலுமே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவான். ஒரு பக்குவமாக வளருவாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா ஒரு குழந்தைங்க, அந்த மாதிரி ஆதவ். பட் முகில் அப்படி கிடையாது. எனக்கு அந்த பொருள் வேணும்னா வேணும், அது எங்கனாலும் அடம் பிடிச்சி வாங்குவேன் அப்படின்ற மாதிரி. அப்போ நிறைய நாள் யோசிப்பேன், என்னடா ஆதவ் ஓகே ஓரளவுக்கு நம்ம சொல்கிற விஷயங்களை புரிஞ்சுக்கிறான், பட் முகில் இப்படி இருக்கானே அப்படி சொல்லிட்டு சில நேரம் ஃபீலும் பண்ணுவேன். பட் என் ஹஸ்பண்ட்டை சொல்லும் போது அவர் சொல்லுவார், இவன் சின்ன பிள்ளை, இவன் எப்படி புரிஞ்சுக்குவான், இப்போ பெரியவங்களே இந்த காலத்தில் வந்து புரிஞ்சுக்க முடியல நிறைய விஷயங்களை, சின்ன குழந்தை எப்படி புரிஞ்சுக்குவான், ஆனால் வளர்ந்ததுக்கப்புறமா அவன் புரிஞ்சுக்கிருவான், நம்ம தான் மாற்றணும், நம்ம தான் பேசி மாற்றணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ பேசுகிறேன்னு எனக்கு தெரியல. இந்த கம்பேரிசன், குழந்தைங்கள நம்ம எப்போவுமே கம்பேர் பண்ணக்கூடாது. அதை நான் எப்போவுமே சொல்லு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிருவேன். இவன் இப்போ வந்து சின்ன குழந்தையா இருக்கான், அதனால நம்ம வந்து அண்ணனை பார்த்து கற்றுக்கோன்னு சொல்கிறோம். பட் வளர்ந்ததுக்கப்புறம் தப்பித்தவறி கூட அந்த வார்த்தையை சொல்லிடக்கூடாது. அப்படி சொன்னோன்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு தாட்ஸ் வந்துடும், நம்மளை வந்து அம்மா கம்பேர் பண்ணுறாங்க, பார்ஷியாலிட்டி பார்க்குறாங்கன்னு. ஸோ அதனால் என் மனசுக்குள்ள நான் எப்போவுமே வந்து சொல்லிக்கிடுவேன், இந்த மாதிரியான ஒரு விஷயத்த முகில் வளர்ந்ததுக்கப்புறமா சொல்லக்கூடாது. அதாவது நல்ல விதமாக சொல்லணும். தம்பி ஏதாவது ஒரு தப்பு பண்ணுறான், முகில் வந்து ஏதாவது தப்பு பண்ணுறான்னா, தம்பி இதை நீ பண்ணாதப்பா, இப்படி மாற்றிக்கோப்பா அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர அண்ணனை பார்த்து கற்றுக்கோ, மற்ற பிள்ளைங்களை பார்த்து கற்றுக்கோன்னு நம்ம எப்போவுமே கம்பேரே பண்ணக்கூடாது. அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு குட் பேரண்டிங். தப்பு பண்ணாங்கன்னா திருத்துறது நம்மளோட கடமை. பட்டு கம்பேர் பண்ணி அவங்கள திருத்தணும் அப்படின்றத நினைக்கவே கூடாது. ஸோ இப்போ வாங்க குக்கிங்குள்ளே வந்து போகலாம். ஸோ நேற்று வாங்கிட்டு வந்த மீன் நெத்திலி மீனும் வெலை மீனும். நெத்திலி மீனை நான் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு தான் வந்து யோசித்தேன். பார்த்தா அந்த நெத்திலி மீனும் ஃப்ரெஷ்ஷான மீன் தான். பார்க்கையிலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், நேற்று ஷார்ட் வீடியோவில் கூட வந்து போட்டிருந்தேன். பட் என்ன மீன்னா அது ரொம்ப ரொம்ப சின்ன மீனாக, அது அவங்க கடல்லேருந்து பிடிச்சிட்டு வந்து க கடைக்கு கொண்டு வந்து விற்கிறதுக்குள்ளேயுமே அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணி நல்லா உப்பெல்லாம் போட்டு ரோஸ் எடுத்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும். ரொம்ப அப்படியே நொ அதாவது நஞ்சு போன மாதிரி ஆகிடுச்சு. அதை எப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறது அப்படின்ட்டு எனக்கு யோசனையாக இருந்தது. சரி கையோட இதையும் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடலான்னு பிளான் பண்ணிட்டேன். பட் நெத்திலி ஃப்ரை அப்படின்னா கடலை மாவுலாம் போட்டு கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு நல்லா காரசாரமாக எண்ணெயில் போட்டு கிறிஸ்பியாக பொரிச்செடுப்பாங்க. இந்த பீச்சிலலாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பட் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி எப்போவுமே பண்ணவே மாட்டோம். எப்போவுமே இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை தான். இதில் அந்த நெத்திலி மீனில் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சம் மிளகு பொடி அது மட்டும்தான் போட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன் நான், எங்களுக்கு அது பண்ணாலும் பிடிக்காது, சாப்பிடுவோம். பட் ஆயில் எதுக்காக போட்டு டீப் ஃப்ரை பண்ணுறதுன்னு பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மீன் சொதி தான் வந்து நேற்றும் பண்ணினேன் வெலை மீனில். போன வாரம் நாங்கள் வஞ்சர மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த மீன் சொதி வந்து பண்ணியிருந்தேன். செம்ம சூப்பராக இருந்தது. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் புளி சேர்த்து மசாலா பொடியெல்லாம் அதிகமாக போட்டு காரசாரமாக பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிடலான்ட்டு அதையும் அதே மாதிரி தான் பண்ணேன். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டேன். அப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம், நாலஞ்சு பச்சை மிளகா, அதுக்கப்புறமா பூண்டு இஞ்சி நறுக்கி போட்டு வதக்கிட்டு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பாலோட ரெண்டாம் பால் அதை வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம மீன் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து போட்டுற வேண்டியதான். இப்படி செஞ்சால் வெடுக்கு வீசுமா அப்படின்னு வந்து நினைக்க வேண்டாம். அப்படியெல்லாம் வெடுக்கெல்லாம் ஒன்றுமே அடிக்காது, சூப்பராக இருந்தது. இதை வந்து நம்ம வந்து மீன் சூப்புன்னு கூட சொல்லலாங்க. சும்மா நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி சூப்பு மாதிரி போட்டு கூட குடிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதாவது இந்த வயிறு சம்மந்தப்பட்டமான ப்ராப்ளம்லாம் இருக்குது பாருங்கள், இந்த அல்சர் உள்ளவங்க, நெஞ்செரிச்சல், வயிறு உப்புசம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு வைங்களேன், அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மசாலாவை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தேங்காய் பால்லாம் பார்த்திங்கன்னா அல்சருக்கு ரொம்ப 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 நல்லது. எனக்கு ஒரு சிஸ்டர் தூத்துக்குடியிலேருந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாகிராம்லேயுமே வந்து பேசுவாங்க. அவங்களுமே எனக்கு வந்து இந்த ரெசிபியை ஷேர் பண்ணியிருந்தாங்க.
இது இந்த மாதிரி தேங்காய் பால் அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா என்னென்னா ஃபைனலாக வந்து இறக்கும்போது லெமன் புழிஞ்சு விடுங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் நான் லாஸ்ட் டைம் அந்த வஞ்சர மீன் வாங்கி பண்ணையில் சேர்க்கலை. அப்புறம் அவங்க சொன்னதுக்கப்புறமா லெமன் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா புளி சேர்க்காதனால நமக்கு அந்த புளிப்பு சுவையை கொடுக்கறதுக்காக ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சேர்த்தா இன்னுமே ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருந்தது. அப்புறமா நல்லா அந்த முதல் தேங்காய் பால்லையே மீனை போட்டு நல்லா வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீன் வெந்ததுக்கப்புறமா ஒரு மூணு தக்காளி பழத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி மேலே போட்டுட்டு, அப்புறம் முதல் தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றிட்டு ஒரு கொதி இதோடைய அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இந்த கொதியிலேயே பார்த்திங்கன்னா தக்காளியும் வெந்துடும், மீனுமே சூப்பராக ரெடி ஆயிரும். ஃபைனலாக கொத்தமல்லி இல்லைன்னா கருவேப்பிலை போட்டுட்டு அப்படியே வந்து இறக்கிற வேண்டியதுதான். என் ஹஸ்பண்டுக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதை ஏன் ஃபாலோ பண்ணேன்னா, என் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், அவங்க வந்து இந்த வயிறு உப்புசம் மாதிரி நெஞ்ச கரிக்கிற மாதிரியே இருந்ததுன்னு சொன்னேன்னா, ஸோ அதனால வந்து டாக்டருமே ரொம்ப மசாலா அதிகமாக எடுத்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக சரி இந்த மாதிரி ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா தேங்காய் பால் அவ்வளோ அவ்வளோ நல்லது. தேங்காய் வந்து நம்ம ரொம்ப குக் பண்ணி சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி பால் மாதிரி எடுத்து சாப்பிட்றது அவ்வளோ நல்லது. தாய்ப்பாலுக்கு ஈக்குவலான சத்து வந்து தேங்காய் பாலில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ஹெல்த்தியானது. ஸோ அப்புறம் நான் அடுப்புலேருந்து இறக்கிட்டு சாப்பிடும்போது தான் வந்து நான் ஒரு லெமனை வந்து நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு விட்டேன். ஸோ அந்த லெமனை சேர்க்கும் போது அந்த புளிப்பு சுவை நல்லா சூப்பராக வந்து டேஸ்ட் கொடுத்துருந்துச்சு. சாப்பாடோட பிரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம சிக்கன்லேயும் பண்ணலாம், மட்டன்லேயும் பண்ணலாமா, எல்லா மீட்லேயுமே பண்ணலாமா, ஃபிஷ்லேயும் பண்ணலாம். அதே மாதிரி எல்லா மீன்லேயுமே பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க. தாராளமாக எல்லா மீன்லேயுமே பண்ணலாம், வெடிக்க அடிக்காது. என்ன குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பு மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க, ஹெல்த்தியும் கூட. அப்புறம் நாங்கள் லஞ்சுக்கு வந்து பொன்னி அரிசி தான் வந்து குக் பண்ணியிருந்தேன். நேற்று வந்து மட்டை அரிசி சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, அரிசியும் ஊற வைக்கலை. அதோட பொன்னி அரிசி சாப்பாடு, அப்புறமா அந்த மீன் சொதி, அப்புறம் நெத்திலி ஃப்ரை. அப்புறம் காலையில் நாங்கள் பழைய சோறு தான் வந்து சாப்பிட்ருந்தோம். பழைய சோறு துவையல் இருந்தது, அதையுமே வச்சு மதியம் சாப்பிட்டாச்சு. நல்லா மீன் மண்டை, என் வீட்டுக்காருக்கு மீன் மண்டை வந்து பிடிக்காது, நான் தான் எப்போ சாப்பிடுவேன். நேற்று ரெண்டு மண்டை இருந்தனால அவங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டேன். ஏன்னா பெரிய மீனாக இருந்தது, சாப்பிட்டு பாருங்கன்னு. அப்புறம் அவர் ரொம்ப விரும்பி சாப்பிட்டார், ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி. பசங்களுமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எப்போவுமே மீன் குழம்பு நார்மலாக வைக்கும்போது காரமாக இருக்குன்னு ஓடிடுவானுங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்தேன், கொஞ்சம் மிளகு பொடி, அந்த மீனை மிக்ஸ் பண்ணையில் மிளகு பொடி சேர்த்தேன், அதனால் நல்லா இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.